வணக்கம் சகோ, இது உங்கள் வேல்டென். இன்னைக்கான சில சினிமா அப்டேட்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. டைரக்டர் சங்கர் டைரக்ஷனில் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்க படம் தான் இந்தியன். இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு இந்தியன் டூ படம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாளில் தான் இந்தியன் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. கரெக்டாக சொல்லணும்னா மே நைன் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தான் இந்தியன் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. கரெக்டாக நான் பிறக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக மூவி டீம் ஒரு ஸ்பெஷல் வீடியோவையும் ஒரு நியூ போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம தலை ஏகே வச்சு டைரக்ஷன் பண்ண போகிற படம் தான் குட் பேட் அக்லி. நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஷெடியூல் ஹைதராபாத்தில் மே மந்த் நடக்கும் அப்படின்னு. இப்போ வந்திருக்க தகவல் படி இந்த படத்துடைய ஷூட்டிங் மே டென் நாளைக்கு இந்த படத்துக்கான பூஜை போட்டு இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறதா இப்போ தகவல் வந்திருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடிச்சிருக்க படம் தான் மண்ணாங்கட்டி. இந்த படம் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியாக ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்காக மூவி டீம் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். தனுஷ் டைரக்ஷன் பண்ணி அவரு ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் ராயன். ராயன் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடங்காத அசுரன் அப்படிங்கிற சாங்கை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தி லாங்குவேஜில். அது மட்டும் இல்லாமல் ராயன் படம் ஜூன் தேர்ட்டீன் தேட்டரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். இன்னைக்கு ஆக்டர் சாய் பல்லவியோட பர்த்டே. அவங்களுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ்லாம் பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே ஸ்பெஷலாக சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க அமரன் படத்தில் சாய் பல்லவி தான் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. சாய் பல்லவிக்கு பர்த்டே விஷ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் நாகச்சைத்தன்யா ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க தண்டல் படத்தில் சாய் பல்லவி ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்துல இருந்தும் சாய் பல்லவியோட பர்த்டே ஸ்பெஷலாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் விஜய் தேவரகொண்டாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக அவர் நடிக்கிற பதினாலாவது படத்துடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். டைரக்டர் ராகுல் சாந்திரியன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த படம் ஒரு பீரியாடிக்கல் ஹிஸ்டாரிக்கல் மூவியா எடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் தேவரகொண்டாவுடைய ஃபேன்ஸ் எல்லாம் இன்னைக்கு அவருடைய பர்த்டேவை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல். ஆக்டர் யாஷிகா ஆனந்த் நடிச்சிருக்க படம் தான் படிக்காத பக்கங்கள். இந்த படம் மே செவன்டீன் தேட்டரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வாரம் என்னென்ன படங்கள்லாம் தேட்டர்லையும் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற படங்களை பத்தி பார்க்கலாம். டைரக்டர் எலன் டைரக்ஷன்ல கவின் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் ஸ்டார். இந்த படம் மே டென் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. டைரக்டர் அமீர் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் உயிர் தமிழுக்கு. இந்த படம் மே டென் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. டேர் அர்ஜுன் தாஸ் ஹீரோ நடிச்சிருக்க ராசாவதி படம் மே டென் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு சென்சார்ல யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் தானியா ரவிச்சந்திரன் நடிச்சிருக்காங்க. Kingdom of the Planet of the Ape அப்படிங்கிற ஒரு Hollywood movie May ten Tamil, Telugu, Hindi, English லாங்குவேஜில் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. மாயவன் வேட்டை அப்படிங்கிற ஒரு Tamil horror movie May ten தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படங்களை பற்றி பார்க்கலாம். ஜிவி பிரகாஷ் லவ் டுடே யுவானா நடிச்சிருக்க படம் தான் கல்வன். இந்த படம் மே டென் டென்ட் கோட்டாய் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. விஜய் ஆண்டனி மிர்னாலினி ரவி நடிச்சிருக்க ரோமியோ படம் ஆஹா தமிழ் ஓடிடியில் மே டென் ரிலீஸ் பண்ணுறாங்க. சாரி ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற movie Telugu movie May ten Simply South ஓடிடியில் தமிழ் தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. மேக்ஸ்டோன் ஹால் அப்படிங்கிற ஒரு Hollywood web series May nine Amazon பிரைமில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்டர் பகர் ஃபாசில் நடிப்பில் ரிலீஸ் ஆன ஆவேசம் படம் மே நைன் அமேசான் பிரைமில் மலையாளம், தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்டர் அஞ்சலி நடிப்பில் ரிலீஸ் ஆன கீதாஞ்சலி திரும்ப வந்துட்டா அப்படிங்கிற ஒரு ஹாரர் மூவி ஆஹா தமிழ் ஓடிடியில் மே எயிட் தமிழ் தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏழு ஜன்மங்கள் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் Android T V, Google T V, L G smart T V அப்படின்னு நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்மில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த வாரம் இந்த படங்கள்லாம் தான் தமிழில் தேட்டர்லையும் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். இந்த வீடியோவில் இன்னைக்கு சில சினிமா அப்டேட்ஸையும் இந்த வாரம் தேட்டர்லையும் ஓடிடிலையும் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இந்த சினிமா இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் சில தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.